அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். அதாவது இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றதுல ஒரு டிஸ்கஷன் தான் பண்ண போகிறோம். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சட்ட விஷயங்களையும் சமுதாய பிரச்சனைகளையும் நாம் வந்து தொடர்ந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அது நிறைய பேருக்கு சட்டங்கள் புரிந்து கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் பயன்பாடாக இருக்கும். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. உங்களுக்கு சட்ட சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக பதிவிடுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு விளக்கங்களை நான் தருகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு சப்ஜெக்ட், இன்னைக்கு ஒரு வழக்கு. அந்த வழக்கை வந்து வாதாடும் பொழுது ஏற்பட்ட ஒரு டிஸ்கஷன், அதாவது நீதிமன்றத்தில் நடந்த வாதம், அந்த வாதத்தின் முடிவு என்ன, இவ்வளோதான் விஷயம். இப்போ ஒரு நண்பர் ஜிஎஸ்டி வரி கட்டி கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டர், ஜிஎஸ்டி வரி கட்டுறாரு. இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ், அதாவது இந்த ஏற்றுமதி செய்யக்கூடியவர்களுக்கு ஜிஎஸ்டியில் வந்து பணம் வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அந்நிய செலாவணி வெளியிலேருந்து கொண்டு வந்து கொடுக்கறதுனால அவர்களுக்கு சில சலுகைகள் தருவாங்க. அதனால் ஏற்கனவே பிடித்த ஜிஎஸ்டியை வந்து திருப்பி கொடுப்பாங்க. அந்த திருப்பி கொடுப்பதற்கு ஒரு சில நடைமுறைகள் இருக்கிறது. அதுக்கு அப்ளிகேஷன்லாம் சப்மிட் பண்ணணும். அதாவது அவங்க உண்மையிலே வெளியில் அனுப்பி விற்றதற்கான ஆதாரங்கள் எல்லாம் பண்ணணும். அது சில நடைமுறைகள் இருக்கிறது. ஸோ ஜிஎஸ்டி அமைப்பு என்பது மத்திய அரசோட அமைப்பு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நம்ம ஒரு டிஸ்கஷன் தான் பண்ணுறோம் அதில் இதில். அப்போ இது ஒரு மத்திய அரசுடைய அங்கம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜிஎஸ்டி வரியை ரீஃபண்ட் பண்ணுறதுல குளறுபடிகள், அதாவது சரியாக சரியா சட்டம் என்ன சொல்லுகிறதோ அந்த சட்டத்தின்படி அந்த நண்பருக்கு வந்து ஜிஎஸ்டி வரியை வந்து ரிட்டர்ன் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் ரிட்டர்னும் பண்ணுறாங்க, that is refund பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி தொடர்ந்து அவருக்கு ரீஃபண்ட் பண்ணுறதுல சிக்கல் வருகிறது. இதுதான் பிரச்சனை. அப்போது அதாவது ரீஃபண்ட் பண்ணுறதுல வந்து ஜிஎஸ்டியில் ரீஃபண்ட் பண்ணுறதோ இல்லை ஜிஎஸ்டிக்குன்னு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க போடக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து ஹைகோர்ட்டில் சேலஞ்சு பண்ணலாம். இதெல்லாம் தனி நடைமுறை இருக்கிறது. அதே போல் அந்த சட்டத்தின்படி அங்கேயும் வந்து மேல்முறையீடு விஷயங்கள்லாம் செய்யலாம். இதெல்லாம் வந்து சட்ட நடைமுறை. இப்போது நான் என்ன கான்செப்ட் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ அந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நபர்கள் சட்டத்தின்படி வேலை செய்யலை அப்படின்னு வைங்களேன், அவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கையோ இல்லை வந்து அவர் மேலே சட்ட ரீதியான வேறு நடவடிக்கைகளோ எடுக்க சொல்லி மேலதிகாரிகளுக்கு கடிதம் கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த கடிதங்கள் கொடுக்கப்பட்டு அந்த கடிதங்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை அப்படின்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்த சொல்லி ரிட் ஆஃப் மேண்டமஸ் வர முடியுமா முடியாதா? இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. அப்போ ஒரு நீதிமன்றத்தில் நம்ம வந்து வாதாடி கொண்டிருக்கிறோம். வாதாடி கொண்டிருக்கும் போது ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஜிஎஸ்டி ஆஃபீஸர் மேலே, ஏன்னா ஜிஎஸ்டி ஆஃபீஸர் ஏதாவது தவறுகள் செய்கிறார்கள் சட்டப்படி இல்லைன்றதுனால தான் மேலே சேலஞ்சு பண்ணி மேலே வராங்க. அதுக்கு நாங்கள் வந்து ஆர்டர்ஸ் தரோம் ஆர்டர்ஸ் தரோம் அதை செட்டசைட் பண்ணுறோம், what ever it is. இப்போ நீங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி தவறு செய்கின்ற அதிகாரிகள் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே வந்து ஒரு த்ரெட்டனிங் மாதிரி இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ண. ரைட், அவர் ஜட்ஜோட வியூ, அதை நாம் வந்து எதுவும் சொல்வதற்கு இல்லை. அப்போ என்னுடைய கொஸ்டின், நான் சப்மிட் பண்ண கொஸ்டின் இதுதான். இப்போது ஒரு அரசு அதிகாரி, அவர் மத்திய அரசு அதிகாரி தவறு செய்கிறார், சட்ட தவறு செய்கிறார், அவர் வேண்டுமென்று தவறு செய்வதாக, ஏன்னா எப்பயுமே சட்டத்தில் வந்து குட் ஃபெய்த்தில், அதாவது நல்ல எண்ணத்தில் செய்தால் அவர்களை வந்து சிவில் கேஸுக்கோ கிரிமினல் கேஸுக்கோ லயபிள் பண்ணக்கூடாதுன்றது ஒரு அடிப்படை விதியாகவே மேக்சிமம் எல்லா சட்டத்திலையும் இருக்கும். இந்த மாதிரி குவாஷி ஜுடிஷியல் ஃபங்க்ஷனில் வந்தால், குவாஷி ஜுடிஷியல் ஃபங்க்ஷன்னா நீதிமன்றங்களை போல் செயல்பட செயல்படக்கூடிய அதிகார அமைப்புகள் எதெல்லாம் அப்படின்னா, இந்த இந்த மாதிரி டேக்ஸு கட்டுறது போகிறதுல வர்றதுல சிக்கல், அதே மாதிரி தொழிலாளர்கள் அமைப்பில் வந்து அங்கே உள்ளேயே நடக்கின்ற என்கொயரி, இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். அது நீதிமன்றங்கள் அல்ல, நீதிமன்றங்களை போல் செயல்படும் குவாஷி ஜுடிஷியல் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். அப்போது இந்த மாதிரி அதிகாரிகள் தவறு செய்தால் அப்போது அவங்க பேரில் ஆக்ஷன் எடுத்தா, அப்போ அந்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்தா அந்த ஆக்ஷனை எடுக்க முடியுமா முடியாதா? அதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஆக்ஷன் எடுக்கல, ஸோ நம்ம ரிட் ஆஃப் மேண்டமஸ் வரும். ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அவங்க பேரில் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Departmental action, whatever the action, சட்டப்படி அவங்களே விசாரித்து எடுக்கட்டும், எங்கள் எங்களையும் என்கொயரி பண்ணி கூட எடுக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வைங்க. இது வந்து இப் அந்த அந்த சம்மந்தப்பட்ட நீதிபதி அவருடைய கருத்து என்னன்னா, அதை மாதிரி பண்ணால், அந்த மாதிரி செய்தால் எல்லாரையும் வந்து ஆஃபீஸர்ஸை வந்து பயமுறுத்துற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்றார். அது ஒரு அவருடைய கருத்து. பட் அப்போ வேறு வழி என்ன? அந்த மாதிரி வந்து ஒரு புகார் கொடுத்து ஆக்ஷன் எடுக்கல, அப்போ நான் எங்கே போகிறது? டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வரக்கூடாதுன்றீங்க, அப்போ நான் எங்கே போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும்பொழுது மறுபடியும் அந்த மேல் மேல் அதிகாரியை சென்று பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த டிஸ்கஷனை இதோட விட்டுறேன். நீங்கள் இதை இதை கேட்கக்கூடிய சட்டம் தெரிந்தவர்களும் சரி பொதுமக்களும் சரி நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா என்னுடைய கருத்து, நான் ஜட்ஜுக்கிட்ட வச்ச வாதம் இதுதான், ரெமெடியே இல்லாமல் இருந்தால், ரெமெடினா ஏதாவது ஒரு இது இருக்கணும். அதாவது இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஆக்ஷன் எடுக்கலைன்னா நான் எங்கேயாவது போய் ஆகணும், ஏதாவது ஒரு இடத்துல ரெமெடியை தேடி ஆகணும். சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக தேடணும். சட்ட ரீதியாக ரெமெடி தேட முடியாத ஒரு இடம் இருந்தால் ஜட்ஜஸே வந்து லாவை மேட் பண்ணலான்றது தான். அதாவது where there is a vacuum, ஏதாவது ஒரு இடத்தில் வெற்றிடமோ இல்லை ஒரு வழி இல்லாமல் இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நீதியின் பொருட்டு ஒரு வழியை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நான் சொன்னேன். அப்போ அவர் ஜட்ஜு என்ன சொன்னார், நான் வந்து ஜட்ஜ்மேடு லாக்கெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன், ஒன்லி லெஜிஸ்லேஷன் can enact அப்படின்னு சொன்னார். பட் என்னுடைய பார்வை அதுதான். என்ன அப்படின்னா, இதை நீங்கள் சட்ட வல்லுநர்களும் டிஸ்கஸ் பண்ணலாம். இது ஒரு வழக்கு. இன்னொரு வழக்கில் நம்ம வந்து வேறு விதமான ஒரு அணுகுமுறை தீர்ப்பை நம்ம பார்த்தோம். ஏன்னா இப்போ இங்கே விஷயம் இதுதான், என்னுடைய கேள்வி இதுதான். ஒரு அரசு அதிகாரி, மத்திய அரசு அதிகாரி தவறு செய்கிறார், புகார் கொடுக்கப்படுகிறது, புகார் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ நடவடிக்கை இல்லை என்றால் எங்கு செல்வது? டூ டுவெண்ட்டி சிக்ஸ் ஆர்டிக்கல்ல வராது அப்படின்னு நீதிமன்றம் அதை தவிர்த்தால் என்ன செய்யலாம்? இதுதான் கொஸ்டின். ரைட், எனியோ பட் என்னுடைய சட்ட அறிவுக்கு நான் வேற ஒரு கான்செப்ட் சொல்றேன். Omission of duty, omission of டியூட்டின்னா அவருடைய கடமையை தவறி குட் ஃபெய்த்தில் இல்லாமல் செய்தால் கிரிமினல் ஆக்ட், அதாவது நம்ம வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட்னு சொல்லக்கூடிய பிரைவேட் கம்ப்ளைண்ட்டும் அவர் மீது தொடரலாம். அல்லது சிவில் கேஸ், நீங்கள் இதை மாதிரி வந்து செஞ்சீங்க, நீங்கள் செய்ததால் எனக்கு இவ்வளோ இழப்பு ஏற்பட்டது, நீங்கள் சட்டத்தை மீறி சட்டத்தின் முரண்ப படி இல்லாமல் செய்தீர்கள், குட் ஃபெய்த்தில் நீங்கள் செய்யலை, செய்யலைன்னா சிவில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணி அது மூலியமாக வந்து ரெமெடி வாங்க முடியுமா என்றால் வாங்க முடியும். ஏன்னா சில நேர்வுகளில் நீதிமன்றங்கள், ஏன்னா எல்லாருமே ஜட்ஜஸும் வந்து மனிதர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வியூ ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு ஜட்ஜு சொன்ன வியூ தப்புன்னு நான் சொல்ல முடியாது, கரெக்டு தான். ஆனால் என்னுடைய வியூ தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா என்னோட வியூவும் ரைட்டு தான். ஏன்னா சட்டங்களில் பல நேரங்களில் வேரியஸ் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும். ஸ்ட்ரீம்ஸ்னா வேரியஸ் ஓடைகள், வேரிய பல வகையான வழிகள் இருக்கும். எந்த வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் நிர்ணயிக்கும். இப்போ இன்னைக்கு வழக்குல நீதிமன்றம் என்ன நிர்ணயிக்குது? மத்திய அரசு மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலும் அவர் தப்பு செய்திருந்தாலும் அவர் மீது மேண்டமஸ் நான் கொடுக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு நீதிமன்றம் கருதுகிறது. அவ்வளவுதான். நம்ம அதை தாண்டி வேற எதுவும் போக முடியாது. அவங்களுடைய கருத்து அது நீதிபதியோட கருத்து. ஏன்னா நீதிபதியும் அட்வொகேட்ஸும் இரு நாணயங்களின் இரு பக்கங்கள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி. ஸோ என்னுடைய பார்வையில் ரெண்டாவது கான்செப்ட் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இல்லைன்னா ஒமிஷன் ஆஃப் டியூட்டிக்கும் and omission of duties in criminal ஆக்டுக்கும் அதே மாதிரி சிவில் கேஸ் நஷ்டஈடும் போடலாம். இது வந்து மத்திய அரசு ஊழியருக்கு மட்டுமல்ல, மற்ற மாநில அரசு ஊழியருக்கும் செய்யலாம். ஆனால் இங்கே நிரூபிக்கப்பட வேண்டியது என்னன்னா, அவர் குட் ஃபெய்த்தில், அதாவது நல்ல எண்ணத்தில் செய்யவில்லை, அவர் செய்த செயல் என்பது நல்ல எண்ணத்தில் செய்யவில்லை என்கின்ற விஷயத்தை நம்ம ப்ரூஃப் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய பேர்டன் ஆஃப் ப்ரூஃப். அதாவது நாம நிரூபிக்க வேண்டிய கடமை இருக்கும். அதை நிரூபித்து விட்டோம் என்றால் நிச்சயமாக இந்த ரெண்டு ஸ்ட்ரீமுக்கு போகலாம். ஏன்னா சில நேரங்களில் வேற வழக்கு இருக்குது, அந்த மாதிரி இந்த மாதிரி வழக்குகள் வந்து ஜட்ஜஸ் வந்து அலோவ் பண்ணியிருக்கிற வழக்கம் இருக்குது. அந்த மாதிரி வழக்குகளையும் நான் நடத்தி இருக்கிறேன். பட் இந்த கணக்கில் ஜிஎஸ்டி மேட்டர் இந்த கான்செப்டில் போகும்போது இன்று நடந்த வழக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. நானே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆர்கியூ பண்ணேன், சப்மிஷன் பண்ணேன். பட் ஜட்ஜஸோட வியூ, ஜட்ஜுடைய வியூ வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். அதை தப்புன்னு சொல்ல முடியாது. அதான் சொன்னேன், சட்டங்களில் பல கிளைகள் இருக்கிறது. அதில் நான் ஒரு கிளையில நான் சொன்னேன், அவர் ஒரு கிளையில பார்வை பார்க்குறாரு, அவ்வளோதான். நண்பர்களே, இது போல சுவாரஸ்யமான சட்ட அலசல்கள் நில நிகழ்வுகளையும் நம்மளுடைய சட்டம் என்ன சொல்லுகிறதுல சந்திக்கலாம். இன்று இந்த சட்ட நிகழ்வு, இந்த டிஸ் டிஸ்கஷன் கூட உங்களுக்கு பயனுள்ளதாக சில நேரங்களில் இருக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இருக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் இந்த மாதிரி ஆடியோஸ் எல்லாம் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவர்களும் சட்டங்களை புரிந்து கொள்ளட்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். சட்டம் என்ன சொல்கிறது என்ற பதிப்பில். நன்றி. அன்புடன் ஏ ரமேஷ் மணிகண்டன்.